லவுட் ஸ்பீக்கர்ல போட்டுங்க. லவுட் ஸ்பீக்கர்ல போட்டு கேளுங்க.
ஒரே நிமிஷம் இருங்க. ஒரே நிமிஷம் இருங்க. பிரியா, பிரியா, ஒரு நிமிஷம். இது காளியம்மனுக்கு ஏதாவது வேண்டியிருக்கியா? ஏதாவது வேண்டுதல் வச்சிருக்கிறியா இந்த காளியம்மனுக்கு? திண்டல்ல இருக்கிற மாதிரி இருக்கு காளியம்மனுக்கு.
ஃபோன் அவங்க கிட்ட கொடுங்க. ஃபோன் அவங்க கையில கொடுங்க.
கொடுக்குறேங்க சார்.
ஹலோ.
அம்மா, காளியம்மனுக்கு நீ வச்ச வேண்டுதல் என்னம்மா?
சொல்லுங்க சார். பாலாபிஷேகம் பண்றேன்னு வேண்டிக்கிறேங்க சாமி.
செய்யணுமில்ல
ம்.
கேட்டுட்டல்லம்மா, நீ கேட்ட வர நான் 3 முறை கொடுத்துருக்கிறேன்ல.
ஆமாங்க சாமி.
செய்யணுமில்ல எனக்கு. பட்னி போட வைப்பியா என்ன?
ஆமா ஆமா.
விட மாட்டேன்.
ம், செய்யற சாமி.
பங்காளிக்கு சொல்லு.
சாமி தீட்டு இருக்குதுங்க சாமி.
ஒரு நிமிஷம் அசோக் அண்ணா,
சொல்லுங்க.
கேட்டுக்கிட்டீங்களா விஷயம் என்னன்னு கேட்டுக்கிட்டீங்களா?
ஏன் செய்யலைன்னு சத்தம் போட்டீங்க?
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். இப்போ அம்மா நீங்க ஏதோ என்னமோ சொன்னீங்க. இப்போ என்ன சொன்னீங்க?
பாலபிஷேகம் பண்ணணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டாங்க.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். அந்த அக்கா என்னமோ சொல்ல வந்த.
அப்புறம் இப்ப எங்க பங்காளி ஒருத்தர் இறந்ததுனால தீட்டு ஒரு வாரத்துக்கு இருக்குதுங்க.
ஓகே, ஆஃப்டர் செய்யுங்க.
அது அதுக்கப்புறம் நாங்க செஞ்சிடறோங்க. அது உடனடியே செஞ்சிடறோம்.
ஓகேவா?
அதை அடுத்த வாரமே பண்ணிடுறோம்.
சொல்ற ஃபார்மாலிட்டி பண்ணிடணும் நீங்க. ஓகே, இப்போ நான் வீடு முடிஞ்சா ஒயிட் வாஷ் பண்ணுங்க.
சரிங்க. அப்படிங்களா? சரிங்க.
முடிஞ்சா பண்ணுங்க.
சரிங்க.
இல்லைன்னா
சரிங்க.
இப்போ நீங்க திண்டல்ல இருக்கிறாங்கிறீங்க. அப்போ திண்டல் சர்க்கிள்ல ஏதாவது ஏரி இருக்கா? எட்டுற தூரத்துல ஏரி இல்லாட்டி என்னன்னு சொல்றது, வாட்டர் ஃப்ளோ ஆயிட்டு இருக்கிற மாதிரி.
அது வந்து அது பள்ளத்து தண்ணி போகுதுங்க. இங்க இருக்கு செங்கோடம் பள்ளம்பாங்க இல்லைங்க, அந்த பள்ளத்து தண்ணி போகுது.
இருக்கா இருக்கா? சரி, okay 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 okay. Water running ஆயிட்டு இருந்தா சரி. ஓகேவா?
ஆமாங்க.
அங்க போய் ஒரு சொம்புல தண்ணி, சொம்போ தீர்த்த குடம்.
சரிங்க.
ஓகே, வீட்டுல எப்படி தீர்த்த குடம் வச்சிருப்பாங்க.
சரிங்க.
சொல்றது கேட்டுக்கோங்க, மறுபடியும் ரிப்பீட் ஆகாது.
ஆ. சரிங்க, சரிங்க. சொல்லுங்க சாமி.
முடிஞ்சா கால்.